என் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். வையகம் உள்ளவரை சந்தோஷமும் ஆனந்தமுமாக யுவன் சங்கர் ராஜாவின் இன்னிசையில் உங்களை வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே.
யாரோ யாருக்குள் இங்கு யாரோ, யார் நெஞ்சில் நின்று யார் வந்தாரோ, விடையில்லா ஒரு கேள்வி. யாரோ யாருக்குள் இங்கு யாரோ, யார் நெஞ்சில் இங்கு யார் வந்தாரோ, விடைக்காதல் ஒரு வேள்வி. காதல் வரம் நான் வாங்க கடை கண்கள் நீ வீச, கொக்கை போல நாள்தோறும் ஒற்றை காலில் நின்றேன் கண்மணி. யாரோ யாருக்குள் இங்கு யாரோ, யார் நெஞ்சில் இங்கு யார் வந்தாரோ, விடையில்லா ஒரு கேள்வி. ஊரை வெல்லும் தோகை நானே, உன்னால் இன்று தோற்று போனேன். கண்ணால் யுத்தமே நீ செய்தாய் நித்தமே. ஓ நின்ற இங்கு மின்னல் கீற்றாய், நித்தம் வாங்கும் மூச்சு காற்றாய், உன்னை சூழ்கிறேன் நான் உன்னை சூழ்கிறேன். காற்றில் வைத்த சூடம் போல காதல் தீர்ந்து போகாது. உன்னை நீங்கி உஷ்ணம் தாங்கி என்னால் வாழாகாது. அன்பே வா. யாரோ யாருக்குள் இங்கு யாரோ, யார் நெஞ்சில் இங்கு யார் வந்தாரோ, விடையில்லா ஒரு கேள்வி. உந்தன் நாடை காய போடும் உந்தன் வீட்டு கம்பி கொடியாய் என்னை எண்ணினேன் நான் தவம் பண்ணினேன். கேட்டு கேட்ட வார்த்தை சொல்லி கிட்ட கிட்ட வந்தாய் துள்ளி, எட்டி போய்விடு இல்லை ஏதோ ஆய்விடும்.
காதல் கொண்டு பேசும்போது சென்னை தமிழும் செந்தேன்தான். ஆசை வெள்ளம் பாயும் போது வங்க கடலும் வாய்க்கால்தான். அன்பே வா. யாரோ யாருக்குள் இங்கு யாரோ, யார் நெஞ்சை இங்கு யார் தந்தாரோ, விடையில்லா ஒரு கேள்வி. யாரோ யாருக்குள் இங்கு யாரோ, யார் நெஞ்சில் இங்கு யார் தந்தாரோ, உயிர் காதல் ஒரு வேள்வி. காதல் வரம் நான் வாங்க கடை கண்கள் நீச, கொக்கை போலே நாள்தோறும் ஒற்றை காலில் நின்றேன் கண்மணி. யாரோ யாருக்குள் இங்கு யாரோ, யார் நெஞ்சில் இங்கு யார் தந்தாரோ, விடையில்லா ஒரு கேள்வி. யாரோ யாருக்குள் இங்கு யாரோ, யார் நெஞ்சில் இங்கு யார் வந்தாரோ, உயிர் காதல் ஒரு வேள்வி.